One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே மேஷ லக்கணத்துக்கான பலன்களை பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் ரிஷப லக்கணத்துக்கான பலன்களை மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்கள் ஏற்கனவே மேஷ லக்கணத்துக்கான பொது பலன்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் ரிஷப லக்கணத்துக்கான பலன்களை சொல்லுங்கள் சார். அதுக்கு முன்னாடி விதி மதி கதின்னு சொல்கிறாங்கல்ல சார், அதுனா என்ன சார்? அதுக்கான உண்மை பலன் என்ன சார்?
நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. இது சாதாரண கேள்வி தான். ஒவ்வொரு ஜோதிடத்தை பார்க்குறாங்க இல்லையா, இப்போ அவங்க வந்து இதை அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிறது வந்து லக்னம். நம்ம முதல் இடம், நம்ம பன்னெண்டு ராசி இருக்குது. இந்த பன்னெண்டு ராசியில் எது லக்னமோ அதுதான் நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் முதலிடம். மேஷம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு முதலிடமாக இருந்தால் கூட நம்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல லக்னம் இருக்கோ அதுதான் நமக்கு முதலிடம். அதுலேருந்து தான் ஒன்று ரெண்டு நம்ம கால்குலேட் பண்ணுறோம். அப்போ அது எடுக்கும்போது முதல் தொடக்க புள்ளின்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்து விதி. விதினா லக்னம், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது முதல்ல விதியை பார்க்கணும். விதியை அடிப்படையாக வச்சு ஜாதகத்தை பார்க்குறது, அதாவது லக்னத்தை அடிப்படையாக வச்சு ஜாதகத்தை பார்க்குறது விதி அப்படின்னு பேர். சப்போஸ் லக்னத்தின் அடிப்படையில் பலன்கள் சரியாக வராட்டி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம்ல, அப்படி பார்க்கும்போது அடுத்தது சந்திரனை வந்து அடிப்படையாக வச்சு பலனை பார்க்கணும். அந்த பன்னெண்டு கட்டத்தில் சந்திரன் எங்கே இருக்கோ அது நம்ம ராசி, அது எல்லாருக்கும் தெரியும், ஒன்றும் பெரிய கஷ்டம் இருக்காது. அப்போ ராசி அடிப்படையாக வச்சு அதுலேருந்து ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம்னு பன்னெண்டாம் இடம் வரைக்கும் பார்த்து அதில் எப்படி பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்குறது வந்து இதை தான் வந்து மதிங்கிறது. இப்போ விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்கல்ல, லக்னம் சரியில்லாட்டி கூட லக்னத்தின் அடிப்படையில் இந்த ஜாதகம் சரியாக அமையலைன்னா கூட ராசியின் அடிப்படையில் நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம்ல, அது மதி. விதியும் சரியில்லை மதியும் சரியில்லைன்னா எப்படி? என் பொண்டாட்டியும் சரியில்லை, எதிர் வீட்டுக்காரன் பொண்டாட்டியும் சரியில்லைங்கிற கதையாக போச்சுன்னா மூணாவது கதி அப்படிங்கிறான். அந்த கதிங்கிறது எப்படின்னா, இந்த லக்னத்துக்கு எவ்வளோ முக்கியமோ சந்திரன் எவ்வளோ முக்கியமோ சூரியனும் ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியம். அதாவது லக்னம்ங்கிறது உயிர், சந்திரனுங்கிறது உடல், சூரியனுங்கிறது ஆன்மா. அதை தான் வந்து விதி கதி மதி அப்படின்னு சொல்கிறான் ஜோதிடத்தில். அப்போ அந்த சூரியன் அடிப்படையாக வச்சு சூரியன் எந்த ராசியில் இருக்கோ அதை ஒன்றாம் இடமாக எடுத்துக்கிட்டு அந்த அடிப்படையில் இந்த ஜாதகம் ஏதாவது தேருமா, இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் சொல்ல முடியுமா அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா. இதுதான் வந்து என்ன பண்ணுவாங்க ஜோதிடத்தில் விதி மதி கதி. சில பேர் ஜோதிடத்தை பார்த்தோன்னே இந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு அவங்களுக்கு பலன் சொன்னால் சரியாக வந்திருக்கும். சில பேருக்கு லக்னத்தை அடிப்படையில் வரலை, சரி பரவாயில்ல ராசியில் அடிப்படையில் ஏதாவது நல்லது சொல்லாமா அப்படின்னு பார்க்கணும். அதுவும் சரியில்லையா, சூரியன்லேருந்து பார்க்க மூணும் சரியில்லைன்னா என்னது? விதி மதி கதி மூணும் கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகத்தை பார்க்காம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நம்ம யாரையும் அப்படி புறக்கணிக்கக்கூடாது. இயற்கையோட படைப்பில் இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கான உரிமையும் தகுதியும் நமக்கு கிடையாது. அதில் இருக்கிற என்ன விஷயங்களோ அதை நம்ம தெரிஞ்சிக்கலாம், நம்மளால் முடிஞ்சதை சொல்லலாம். எதையுமே ரிஜெக்ட் பண்ணவும் முடியாது, எதையும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கவும் முடியாது. அப்போ ஒவ்வொரு ஜோதிடரும் என்ன ஜோதிடத்தை பார்த்தாலும் என்ன ஜாதகத்தை பார்த்தாலும் இந்த மூன்றையும் அடிப்படையாக பார்க்கணுங்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் விதி மதி கதின்னு சொல்கிறாங்க.
விதி மதி கதி அப்படின்னா என்னன்னு எல்லாருக்கும் புரிகிற வகையில் தெளிவாகவும் ரொம்ப அழகாகவும் சொன்னீங்க சார். இப்போது ரிஷப லக்கணத்துக்கான பகை கிரகங்கள் என்ன, நட்பு கிரகங்கள் என்னன்னு சொல்லுங்கள் சார்.
இப்போது மேஷ லக்கணத்துக்கு எப்படி வந்து எதெல்லாம் நட்பு கிரகங்கள் எதெல்லாம் பகை கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கும் எதெல்லாம் சுப கிரகங்கள் எதெல்லாம் நட்பு கிரகங்கள் அப்படின்னு பார்ப்போம். அப்போ ரிஷப லக்னம்னு வரும்போதே அந்த லக்னத்துக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். சுக்கிரனுக்கு எது எதெல்லாம் நட்பு கிரகம்? புதனும் சனியும் தான் நட்பு கிரகம். அப்போ அதுக்கெல்லாம் ஒத்து வராத கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா கூட சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, இது வந்து ரொம்ப பகை கிரகங்கள் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே எல்லாமே இந்த மாதிரி டீமாக இது தனி அது தனின்னு பிரிக்க முடியாது. சில இடங்களில் வந்து சில கிரகங்கள் நட்பாகவே மாறிடும். அப்போ செவ்வாய் அப்படின்னு வரும்போது இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியாக வந்துடுது. அப்போ அவங்க தான் வந்து வாழ்க்கை துணையை தீர்மானிக்கிறது. அடுத்தது சூரியன் அப்படின்னு வரும்போது அது நான்காம் இடம். இந்த இடத்துல தாயாரை குறிக்கிறது, கல்வியை குறிக்கிறது, சுகத்தை குறிக்கிறதா வந்துடுது. அப்போ இப்படியே பார்த்துக்கிட்டு வரும்போது பொதுவாக இந்த சுக்கிரனுக்கு சுபக்கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா நட்பு கிரகங்கள்னு பார்த்தா புதனும் சனியும், பகை கிரகங்கள்னு பார்த்தா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு அப்படின்னு எடுக்கலாம். ஆனால் இந்த இடத்த பொறுத்தவரையில் சுக்கிரனுக்கு மிகவும் கடுமையான பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது குரு தான் இந்த இடத்துல மிகப்பெரிய பகையான கிரகமாக இந்த ரிஷப லக்கணத்துக்கு எடுத்துக்கணும். அப்போ ரிஷப லக்கணத்துலேருந்து எடுத்து பார்த்துட்டு வரும்போது நம்ம எப்படி மேஷத்துக்குன்னு சில சிறப்புகளை சொன்னோமோ, ரிஷபம் அப்படிங்கிறது வந்து அதுக்கு ஒரு சிறப்பை சொல்லித்தான் ஆகணும். ஏன் அதுக்கு ஆடு சொன்ன மாதிரி இதுக்கு மாடு அப்படின்னு சொல்கிறோம்ல. மாடு எப்போதுமே வயிறு முட்டை சாப்பிடும் இல்லையா? இப்போ ரிஷபராசிக்காரர்களை ரொம்ப பசி எடுத்ததுன்னா அவங்க அதெல்லாம் அப்படி நாலு இட்லி ரெண்டு இட்லி தான் சாப்பிடணும், வயிறு என்ன ஃபுல்லாக இருக்குமோ சாப்பிடுவாங்க. அதே மாதிரி உழைக்கும் போது கூட பார்த்திங்கன்னா மாடு மாதிரி உழைப்பாங்க. மூணாவது, ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கக்கூடிய சூழல் வந்தால் கூட மாடு எப்படி அசை போட்டுக்கிட்டே இருக்குது, தூங்குறப்பையும் யோசிக்கிறப்பையும் ஏதாவது ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கிறப்பெல்லாம் அவங்க ஏதாவது அடுத்த திட்டங்களை பற்றி யோசிச்சுட்டே இருப்பாங்க. இது அவங்களோட அடிப்படை குணம். இப்போ வருவோம். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு ஒன்றுக்கும் ஆறுக்கும் உரியவர் வந்து சுக்கிரன். அப்போ ஒன்றுங்கிறது யார்? நம்ம ஏற்கனவே லக்னாதிபதி. எப்போதுமே லக்னாதிபதினா தன்னை யார், தன்னுடைய முகவரி என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறது தான் லக்னம். என்னோட வீரம் என்ன, தீரம் என்ன, அருமை என்ன, பெருமை என்ன, அந்தஸ்து என்ன அப்படி சொல்கிறாங்கல்ல, இதை சொல்கிறது தான் லக்னம். அப்போ லக்னத்துக்கும் ஆறுக்கும் உரியவர் வந்து சுக்கிரன் வந்துடுது. அப்போ சுக்கிரன்னாலே அழகு, கலையம்சம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுற விஷயம், இது எல்லாமே இருந்து அதே சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக வர்றதுனால ஆறுங்கிறது என்ன சொன்னோம்? கடன், எதிரி, நோய் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்துட்டாலே கடனை சந்திச்சே ஆகணும், எதிரியை சந்திச்சே ஆகணும், நோயை சந்திச்சே ஆகணும். ஆனாலும் இதையெல்லாம் கடந்து வெற்றியையும் சந்தித்து ஆகணும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதி. அதை அவங்க புரிஞ்சிக்கணும். எந்த திட்டங்கள் தீட்டினாலும் அதை செயல்படுத்த நினச்சாலும் கொஞ்சமாவது கடன் வாங்கியே ஆகணும். எல்லாமே வசதியாக இருந்தால் கூட கொஞ்சம் பேருக்காவது கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுக்கிட்டா தான் அவங்க வந்து சக்ஸஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அதே போல் எப்போதும் ஒரு நமக்கு எதிரான சிந்தனை உள்ளவர்களும் நம்ம கூடவே தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மாற்ற முடியாது. இது வந்து அவங்களுடைய அடிப்படை விஷயம். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்குரியது ஐந்தாம் இடத்துக்குரியது. இரண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், ஐந்தாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது கன்னி. அப்போ இரண்டுங்கிறது குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிறாங்க. ஐந்தாம் இடம்ங்கிறது எண்ணம், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பூர்வ புண்ணியம். அதாவது நம்ம எண்ணங்களே வாக்குகளாக வெளிப்படுத்துறது ஒன்று இருக்காங்கல்ல. ரிஷப லக்னத்துக்கு மட்டும் ஜாதக அமைப்புகள் ரொம்ப நல்ல அமைப்புகள் அமைஞ்சிருந்ததுன்னா அவங்க வந்து ஜோதிடத்தை வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டுங்கிறது வாக்கு, ஐந்துங்கிறது வந்து எண்ணம், நல்ல சிந்தனை இருக்கணும். இது நான் இதில் நெகட்டிவ் நிறையா இருக்குது. நாம் வந்து பொதுவாக தான் சொல்லிகிட்டு இருக்கோம். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே ஜோதிடத்தில் கில்லாடிகள்னு சொல்ல முடியாது. அங்கே எண்ணங்கள் என்ன, அந்த கிரக அமைவுகள் ரொம்ப அருமையாக அமைஞ்சதுன்னா அவங்க அதை அழகாக சொல்லுவாங்கன்னு அர்த்தம். வாக்கு சாதுரியம்னு பேர் இதுக்கு. அதாவது என்ன சொன்னால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்கிறது அவங்க சிந்தனை தனியாக ஓடிட்டுருக்கும். ஆனால் புதன் கெட்டு போகாமல் இருக்கணும். அப்போ ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய புதன் இருக்கிறதுனால எந்த இடத்துலையுமே சாதுரியமாக தன்னை காப்பாற்றிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, சாதுரியமாக நடந்துக்கிறது. இப்போ உங்கள்கிட்ட காரியம் சாதிக்கணும்னா அதை எப்படி உங்கள்கிட்ட கம்பீரமாக பேச நடக்குமா, காலை பிடிச்சா நடக்குமான்னு அவங்க பண்ணுவாங்க. வாக்கு, எண்ணம், இது ரெண்டுமே ஒரே கிரகமாக இருக்கிறதுனால அங்கே புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கிறது வந்து கடகம். கடகத்துக்குரிய கிரகம் வந்து சந்திரன். அப்போ சந்திரன் எந்த நிலைமையில் இருக்குன்னு பார்த்து தான் அவங்களுடைய இளைய சகோதரிகள், அவங்களுடைய அந்த கீர்த்தி, அவங்களுடைய தைரியம், அவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள உறவுகள், இதெல்லாம் வந்து அதை வச்சு தான் முடிவு பண்ணணும். மேக்சிமம் பார்த்திங்கன்னா அந்த ரிஷப லக்கணத்தை பொறுத்தவங்க வந்து இந்த இளைய சகோதரிகள் தங்கச்சிகளாக வருது பார்த்தீங்களா, இவங்க மேலே வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். தம்பிகளை விட தங்கச்சிகள் மேலே கொஞ்சம் பாசம் கூடுதலாக இருக்கும். இது வந்து பொதுவான விதி தான், எல்லாருக்கும் அப்படி இருக்கான்லாம் கேட்கக்கூடாது. அடுத்தது நாலாம் இடம். அப்போ நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன், அதாவது சுக்கிரனுக்கு சந்திரனும் பகை கிரகம், சூரியனும் பகை கிரகம். அப்போ அந்த சூரியனும் சந்திரனும் வந்து பெரிய அளவுக்கு ரிஷப லக்கணத்துக்கு நல்ல விஷயங்களை பண்ணாது அப்படி இருந்தால் கூட அந்த நாலாம் இடத்துக்குரிய சூரியன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தாய் பாசம் வந்து ரொம்ப, தந்தையை விட தாய் மீதான பாசம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தந்தையை விட தாய் வீட்டோட பெருமையும் கொஞ்சம் அதிகமாக பேசுவாங்க, கம்பீரமாக நினைப்பாங்க. அம்மாவோட அந்த ஈர்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்தது ஏழாம் இடத்துக்கும் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து செவ்வாய். இப்போ ஏழுங்கிறது வாழ்க்கை துணை, பன்னிரெண்டுங்கிறது விரயம்னு சொல்லுவோம் இல்லையா? மனைவியால் ஏதாவது ஒரு விஷயங்களை அவங்க விரயம் பண்ணி தான் ஆகணும். மேஷலக்கணம் எப்படி ஒய்ஃபுக்கு கட்டுப்படுறாங்களோ அதே போல் இவங்களும் மனைவிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா பன்னெண்டாம் இடமெல்லாம் விரயத்தில் இழுத்து விட்டுடுவாங்க. சுக்கிரன் கொஞ்சம் அனுசரித்து போகும், செவ்வாய் வந்து சண்டலில் போடும். ஸோ அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஒய்ஃபெல்லாம் ரொம்பலாம் சண்டை போடுற மாதிரி ஒய்ஃப் இருந்தாலோ, சண்டை போடுற மாதிரி கணவன் இருந்தாலோ, இந்த வெளியூர் ட்ராவலிங் பண்ணுறாங்களா, வெளியூர் வெளிநாட்டு பயணத்தெல்லாம் கூப்பிட்டு போயிட்டிங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. இது வந்து ரிஷப லக்னக்காரங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு ரகசியம். ஏன்னா ஏழாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதி வருது. எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆமாம் இவ்வளோலாம் செலவு பண்ணி நம்மளை வெளியில் கூப்பிட்டு போயிருக்கான், அதனால் அவனை திட்டக்கூடாது, தொலைஞ்சிடலாம் அப்படின்னு விட்டுடுவாங்க, ஈ கூலாயிருவாங்க.
கூல் ஆயிடுவாங்க.
அப்போ மனைவிக்கு செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அவங்க சொல்கிறத கேட்பாங்க. இது ஒன்று. அந்த ரிஷப லக்கணத்துக்கு ரொம்ப கொடுமையான கிரகம் அப்படின்னு பார்த்தா குரு தான். ஏன்னா ஏற்கனவே சுக்கிரன் வந்து அசுரகுரு, இவர் வந்து தேவகுரு அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? கரெக்டாக ரிஷப லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் தான் வந்து குரு. இந்த குரு வலிமையாக இருந்தாலும் சிக்கல், கெட்டு போனாலும் சிக்கல். வலிமையாக இருக்குன்னா இந்த எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உரியவர் இல்லை குரு. அதனால் அந்த எட்டுங்கிறது பயங்கரமான நெருக்கடி தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ப்ரெஷர் தான். ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அந்த ப்ரெஷரே அவங்களுக்கு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும், அதுவே அவங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அந்த ரிஷப லக்கணத்துக்குரிய கிரகம் புதன் நல்லா இருந்ததுன்னா ஜோதிடம் பார்க்கலான்னு நம்ம ஏற்கனவே ஜோதிடத்துக்குன்னு பிறந்தவர்கள்னு சொல்கிறோம்ல. இப்போ குருவும் நல்லா இருக்கணும். அவங்களுக்கு போய் குரு வந்து எட்டு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா பார்க்க முடியாது. அப்போது ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புதன் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உரிய புதன் வந்து நீசமாகாமலோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமலோ இருக்கிறது முதல் குவாலிட்டி. அடுத்தது குரு வந்து எட்டாம் இடத்துக்குரிய அதிபதியாக இருந்தாலும் வேறு இடங்கள்ல இருக்கான். வேறு இடங்கள்ல இருந்தால் ரொம்ப மறைவிடங்கள் இல்லாமல் ஓரளவு எட்டில் இல்லாமல் ஒம்போதுலலாம், ஏன்னா ஒம்போதுங்கிறது இந்த இடத்துல பாதகஸ்தானம் ஆகிடும். அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஓரளவு கொஞ்சம் நல்ல இடங்கள்ல இருந்ததுன்னா பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அவங்க வந்து நல்ல குருவாக இருந்து வழி நடத்துவாங்க. அப்போ புதனும் குருவும் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேக்சிமம் ரிஷப லக்கணக்காரங்களுக்கு குரு திசை நடக்கும்போது அவங்க வந்து கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அதாவது பதுங்கி பதுங்கி வாழுற சூழல்.
அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த சிறைக்கு போகக்கூடிய சில நெருக்கடிகள் அந்த குரு திசை கொடுத்துரும். அப்படி இல்லாட்டி கூட மிகப்பெரிய ஒரு அருமையான வாய்ப்பை தூக்கி கொடுத்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு கீழே பாதாளத்தை தள்ளி விட்டுடும். அப்போ ரிஷப லக்னக்காரர்களுக்கு குரு திசை நல்லா இல்லைன்னா பரவாயில்ல, கஷ்டப்படலாம். நல்லா இருக்குது, நிறைய வாய்ப்புகளை கொடுக்குதுன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அடுத்தது ரிஷப லக்னத்துக்கு ஒம்போதாம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பாதகஸ்தானத்துக்கு உரியது சனி பகவான். என்னடா அது சுக்கிரனும் சனியும் ஏற்கனவே நட்புன்னு சொல்லிட்டு இப்போ பாதகாதிபதி அப்படின்னு சொல்கிறோம்ல. அதாவது ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை யார் பாதகாதிபதியோ அவரே பத்தாம் இடத்துக்குரியவர், அவரே யோகாதிபதி. அப்போ ரிஷப லக்னத்துக்கு சனிங்கிறவர் என்ன தான் இடைஞ்சல் பண்ணால் கூட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அவர் தான் தொழிலை நிர்ணயம் பண்ணி கொடுப்பார். அப்போ அந்த சனி வந்து நல்லா இருக்கிறது வந்து ரிஷப லக்னத்துக்கு ரொம்ப முக்கியம். அவரே பகையாக இருந்தாலும் அவர் தான் யோகக்காரகன். இப்போ ரிஷப லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் தான். இப்போ ரிஷப லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த கிரகங்கள் கூடுமான வரைக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சுக்கிரன் நீச்சமாகாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் பகை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகத்திலே சிம்மத்திலே இருந்தால் பிரயோஜனம் கிடையாது. அதே போல் எட்டாம் அதிபதி குரு தான். ஆனால் அந்த குரு வந்து மறைவிடங்களில் இல்லாமல் ஓரளவு கெட்டு போகாமல் ஓரளவு நல்ல பதினோராம் இடங்களில் கூட இருக்கலாம். ஆனால் அதை வந்து சனி ராகு கேது பார்த்ததுனா விசேஷம் கிடையாது. இதெல்லாம் இருக்குது. அவங்க ஜோதிடராக ஆகணுங்கிற பட்சத்தில் குருவும் புதனும் எப்படி இருக்குங்கிற சூழலை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஓவரால் பார்க்கும்போது இந்த ரிஷப லக்கணத்துக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்குது. ரிஷபத்தை வந்து ஸ்திர லக்கணம்னு சொல்லுவோம் இல்லையா, சரம் ஸ்திரம்னு சொல்லிட்டு வரும்போது துலாம் வந்து சரலக்கணம், ரெண்டுமே சுக்கிரன் தான் அதிபதி. ஆனால் துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து இப்போ ஒரு இடத்த பார்த்துட்டாங்கன்னா அங்கேயே உட்காந்துருப்பாங்க. இது என்னன்னு தெரியல, தனி கேரக்டர். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு என்ன பண்ணுதுன்னா, இப்போ நீங்கள் கேமரா பண்ணிங்கன்னா நானும் கேமரா ஷூட் பண்ணணுன்னு இறங்குவோம், நீங்கள் எடிட் பண்ணிங்கன்னா நானும் எடிட் பண்ணுறேங்க, நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணிங்க, இந்த மாதிரி அந்த எண்ணங்கள் வந்து அடிக்கடி தாவி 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 ஓடிக்கிட்டு இருக்கும். அதாவது ரிஷபம் ஸ்திரமாக இருந்தாலும் இந்த மாடு பச்சை கண்டேட்டில் தாவுதில்ல, கடைசி வரைக்கும் முடிச்சுட்டு கடைசியாக எங்கெங்கெல்லாம் பச்சை தெரியுதோ போய் போய் பார்த்துட்டு கடைசியாக பட்டினியோடு திரும்பி வருதில்ல, இந்த மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக வரும். எப்படி வந்து ஒரு விஷயத்தை ஆறாம் முறை போட்டு முடிவு பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு எந்த முயற்சியில் இறங்கும்போது இதனால் என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத மட்டும் பார்க்காம இது என்ன பாதிப்பு இருக்குங்கிறது பார்த்து இறங்குனா இந்த ரிஷப லக்னத்துக்கு உண்மையிலே பலனுள்ளதாக இருக்கும்.
ரிஷப லக்கணக்காரங்க வந்துட்டு எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு அடுத்த காரியத்துக்கு போகணும். அதாவது ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா இன்கம்ப்ளீட்டாக விடாமல் அடுத்த காரியத்துக்கு போனாங்கன்னா அது அவங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்றது நீங்கள் சொன்னதுலேருந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் சார். இந்த தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில் ரிஷப லக்கணத்துக்கான பலன்களை பார்த்துருப்பீங்க. இதில் பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்றதுலையும் பார்த்துருப்பீங்க. நெகட்டிவை விட்டுட்டு பாசிட்டிவை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அடுத்த நிகழ்ச்சியில மிதுன லக்கணத்துக்கான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.